தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் முதல் தேதியிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்து வந்த பதினோரு மாதங்களை ஆண்டவர் அற்புதமாய் நம்மளை நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்தவும். பதினோரு மாதங்களை ஆண்டவர் ஒவ்வொரு மாதமும் அவருடைய பொற்கரத்திலே வைத்து ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து இந்த இருபத்தி நான்காம் ஆண்டிலே கடைசி மாதத்துக்குள்ளாய் வந்திருக்கிறோம். தேவன் எவ்வளவு பெரிய மாட்சிமை புரிந்த ஒரு தேவனாய் இருந்து நம்மளை ஆசீர்வதித்து கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாளின் வாக்குத்தத்த செய்தியாக உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பேன். இந்த பன்னெண்டாவது மாதத்திலே ஆண்டவர் உங்களோடு பேசும்படியாக கொடுக்கின்ற ஒரு அருமையான ஒரு வசனமானது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பேன். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஐந்திலே வாசிக்கும் போது இந்த நாளின் ஆண்டவர் பதினொன்று பன்னெண்டாவது மாதத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்த வசனமானது, தமக்கு பயந்தவருக்கு ஆகாரம் கொடுத்தார், தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படும்படியாக நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். எப்படி நம்மளை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கும்போது, தமக்கு பயந்த பிள்ளைகளுக்கு அவர் ஆகாரம் கொடுத்தார், தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். தேவன் நம்மளை கடந்து வருண்ட நாட்கள் ஒவ்வொன்றுமாய் நம்மளை பாதுகாத்து வந்த தேவன் கடந்த பதினோரு மாதத்திலே கடைசி மாதம் முதல் இந்த தேதி வந்து நிற்கிறோம். எப்படி நம்மளை ஆண்டவர் ஆசீர்வாதம் நடத்தினார் என்று பார்க்கும்போது, நானே நம்மை நினைத்து பார்க்க ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் நம்மை நித்தமும் வழிநடத்திருக்கிறார். கடந்து வந்த பதினோரு மாதங்களை தேவன் நம்மை வழிநடத்திருக்கிறார். நம்மை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார். அந்த நினைத்த ஒரு தேவன் பதினோரு மாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருந்தோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நாம் கிறிஸ்துவோடு ஜீவித்த நாட்கள், கிறிஸ்துவோடு ஜெபித்த நாட்கள், வேதத்தை வாசித்த நாட்கள், ஒருவேளை நீங்கள் ஆலயம் சென்ற நாட்கள் என்னவென்று நாம் பார்க்கும்போது, இங்கே ஏசாயா முப்பத்தி எட்டு நான் மூன்றிலே நான் வாசிக்கும் போது அங்கே எசேக்கியா ராஜா சொல்கிறார். ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை அங்கே எசேக்கியா ராஜா நம்மளோடு பதிவு செய்கிறார். இந்த பன்னெண்டாவது மாதத்திலே நீங்கள் நானும் நினைத்து பார்க்க வேண்டும். கடந்து வந்த பதினோரு மாதங்களை எப்படி நடத்தினார் என்று நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே ஏசாயா அங்கே மன்னிக்கவும் எசேக்கியா அங்கே சொல்லக்கூடிய காரியத்தை, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணினான். கடந்து வந்த பதினோரு மாதங்களை நாம் எப்படி நடந்தோம்? அவனுடைய சமூகத்திலே அவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோமா? அப்படியானால் இங்க எசேக்கியா சொன்னது, ஆண்டவரே உமக்கு பார்வைக்கு நவமானது செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். நீங்க இந்த பதினோராவது மாதம் முடிந்து பன்னெண்டாவது மாசம் வந்திருக்கிறீங்க. அந்த ஏசப்பாட்ட ஆண்டவரே பதினோரு மாதங்களை எப்படி நடத்தினீங்க என்று சொல்லி நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். நம்மை வழிநடத்திய ஒரு தேவன் இருக்கிறார். அந்த சங்கீதம் நூற்றி பதினொன்று ஐந்திலே நான் வாசிக்கும் போது முதலாவது ஒரு வாக்கு தத்தம் எப்படி என்று பார்க்கும்போது, தேவனுக்கு பயந்து வாழ்வதற்கு தமது உடன்படிக்கை ஆண்டவர் நினைக்கிறார். தேவனுக்கு பயந்து வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் என்னத்தை நினைத்து பார்க்கிறார் பார்க்கும்போது உடன்படிக்கையை அவர் நினைப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் வேதத்திலே வாசிக்கும் போது அநேக பிள்ளைகளோடு உடன்படிக்கை செய்துள்ளார். அப்படியாக நீங்கள் நானும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் நமக்கு கொடுத்த உடன்படிக்கையை அவர் நினைப்பார். எப்படி என்று யோசித்து பாருங்கள். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, சங்கீதத்திலே நூற்றி பதினஞ்சிலே நான் வாசிக்கும் போது ஆண்டுடைய ஆசீர்வாதம் எப்படி, யாரை அவர் நினைத்து பார்க்கிறார்? ஒருவேளை நீங்கள் நானும் மறந்திருக்கலாம். இந்த பன்னெண்டாவது மாதம் எப்படி வந்தது? கடந்து வந்த பதினோரு மாதங்கள், இந்த ஒரு வருஷம் முடிய போது எப்படி நாம் நடந்தோம், எப்படி ஆண்டவர் நம்மை நடத்தினார் என்று நாம் பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி பதினஞ்சுல பன்னெண்டு பதிமூணு வாசிக்கும் போது மிகவும் ஒரு அற்புதமான வசனத்தை அங்கே தாவீது பக்தன் அங்கே பதிவு செய்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க மறந்து போயிருக்கலாம், நான் மறந்து போயிருக்கலாம், நீங்க ஜெபம் பண்ண மறந்து போயிருக்கலாம், நீங்க சர்ச்சுக்கு போகாம போயிருக்கலாம், ஓய்வு நாள் ஆசரிக்காம வந்திருக்கலாம். ஆனா இங்கே தாவீது சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் நானும் மறந்துட்டாலும் இந்த பதினோரு மாதங்களை யார் நம்ம நினைச்சா, யார் நம்ம நடத்தினா என்று பார்க்கும்போது இங்கே பாருங்க, கர்த்தர் நம்மை நினைத்துக்கிறார். அவரை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய நினைவு அல்ல, என்னுடைய நினைவு அல்ல, ஆனால் தேவன் நம்மளை நினைத்திருக்கிறார். அதனாலதான் இந்த பன்னெண்டாவது மாதத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். அவர் மறந்து போயிட்டா உண்மை இல்லைங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அருமையான வாலிப பிள்ளைகளே, குடும்ப தலைவர்களே, குடும்ப தலைவர்களே, அந்த ஏசப்பா நீங்க மறந்து போயிட்டீங்களா?
யோசித்து பாருங்க, பதினோரு மாதம் நம்ம வழிநடத்தி இந்த கடைசி மாதத்தில் வந்திருக்கிறோமே, அவர் நம்ம நினைச்சிருக்கிறாரு என்பதை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு நீங்க நினைச்சு பாருங்க. ஆண்டவரே, சென்ற பதினோரு மாதங்கள்ல ஆண்டவரே எத்தனை நாள் நான் சர்ச்சைக்கு போகாம வந்திருப்பேன், எத்தனை ஓய்வு நாளை மிஸ் பண்ணிருப்போம், எத்தனை நாட்கள் இயேசுவுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு வந்துச்சு, எத்தனை நாட்கள் நான் ஜெபம் பண்ணிருப்பேன். யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் நம்ம நினைக்கிறாரு, அவர் மறந்துட்டா ஒன்றுமே இல்லை. தேவனுடைய உள்ளங்கையில நம்மளை வரைஞ்சிருக்கிறாரு, அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. இந்த பன்னெண்டாவது மாசம் வந்திருக்குன்னா ஒருவேளை இங்க நானும் வேற வழியில போயிருக்கலாம். அந்த ஒரு இயேசு கிறிஸ்து இல்லை என்றால், அவர் நம்ம நினைச்சு பார்க்கலன்னா இந்த மாசம் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். இந்த பன்னெண்டாவது மாசத்துல நீங்க நானும் என்ன தீர்மானம் செய்ய போறோம்? சங்கீதம் நூற்றி ஐந்திலே அங்கே வாசிக்கும் போது தாவீது பக்தன் மிக அழகாக நேர்த்தியாக இந்த பாடல் வரிகளை நாம் பார்க்கும்போது, அருமையான நூற்றி ஐந்து நாற்பத்தி இரண்டிலே நாம் வாசிக்கும் போது எப்படி செய்தார் பாருங்க. அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தை தம்முடைய தாசனாக ஆபிரகாமை நினைத்து என்று நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை அவர் நினைச்சு பார்க்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட அநேக காரியங்களை நாம் வாசிக்கிறோம் பாருங்க. என்ன அவர் செய்தாரு என்று பார்க்கும்போது, ஆனாலும் அவர்கள் அவருக்கு கிரியைகளை மறந்தார்கள், அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் இருந்தார்கள். நாற்பத்தி மணிக்கும் நூற்றி பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணுல நான் வாசிக்கும் போது அங்கே மன்னிக்கவும் சங்கீதம் நூற்றி ஐந்து நாற்பத்தி இரண்டிலே நாம் அங்க வாசிக்கும் போது, ஆஹ் அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமை நினைத்து என்று வாசிக்கிறோம். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு தேவன் ஆபிரகாமுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் தன்னுடைய தாசன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமை நினைச்சு பார்க்கிறார். யோசித்து பாருங்க, ஆபிரகாம் நினைச்சு பார்க்கிறாரு. நம்ம கூடவே நம்ம இருப்பாங்க, நம்ம ஒர்க் பண்ண நம்முடைய பாஸ், நம்முடைய முதலாளி நம்மளை மறந்துடலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை மறந்துடலாம். ஒருவேளை உங்க மனைவி உங்களை மறந்துடலாம். ஒருவேளை உங்களை கணவன் உங்களை மறந்துடலாம். உங்கள் விசுவாசிகள் போதகரை மறந்துடலாம். அவருக்கு என்ன காரியம் செய்யணுமோ என்பதை மறந்து போகலாம். ஒருவேளை போதகர் விசுவாசி கொடுத்து மறந்து போயிருக்கலாம். ஆனா உங்களையும் என்னையும் நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு தேவன் ஆபிரகாமை ஆண்டவர் நினைச்சு பார்க்கிறாருன்னா, அவர் என் தாசனாகிய ஆபிரகாம் என்று சொன்னாரே. ஒருவேளை ஆண்டவர் உங்களையே ஊழியம் நீங்க செய்கிறீங்களா இருந்தா ஆண்டவர் உங்களுடைய ஊழியங்களை எண்ணி பார்ப்பாரு. பதினோரு மாதங்கள் நீங்க ஆண்டவருக்காக நீங்க ஊழியம் செய்தீங்கன்னா அந்த ஊழியம் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி தேவன் நமக்கு இந்த டிசம்பர் மாதம் முதல் நேரத்திலே உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். ஆதியாகமம் என்ற புஸ்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாம் வாக்கியம் அங்கே சொல்கிறது. பத்தொன்பது இருபத்தி ஒன்பதிலே தேவன் அந்த சமபூமியின் பட்டயங்களை அழித்த பொழுது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் இங்கே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காரியம் என்னவென்று பார்க்கும்போது, லோத்து குடியிருந்த பட்டணங்களை கவிழ்த்து போடுகையில் யாரை நினைச்சு பார்க்கிறாரு? ஆபிரகாமை நினைத்து என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆபிரகாம் நிமித்தமாக ஆண்டவர் செய்தக்கூடிய காரியம் அளிக்கிறாரு. ஆனால் தேவரகன் ஆபிரகாமை நினைத்தாரே, ஒரு வாக்கு தத்தம் கேட்டாரே ஆபிரகாமே, ஆண்டவரே பத்து நீதிமான் இருந்தா அழிப்பீங்களா, ஐந்து நீதிமான் இருந்தீங்களா அழிப்பீங்களா இப்படி சொல்லி ஆபிரகாம் கேட்டாரே. அதை நினைத்து லோத்தை தப்பும்படி ஆண்டவர் அங்கே அனுப்பினார். பதினோரு மாதங்களை ஆண்டவர் உங்களுடைய ஜெபமோ என்னுடைய ஜெபமோ அல்ல, ஆண்டவர் எம்மனை நினைத்திருக்கிறார். உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் என்னுடைய அக்கிரமங்களையும் ஆண்டவர் நினைத்து பார்த்து மன்னித்து இந்த பன்னெண்டாவது மாதத்தை ஈவாக நமக்கு கொடுத்துள்ளார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், ஆபிரகாம் நிமித்தம் லோத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். ஆனால் தேவனுடைய நினைவு நிமித்தமாக உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்துள்ளார். உங்களுடைய பக்தி அல்ல, என்னுடைய பக்தி அல்ல, ஆனால் தேவன் நம்ம நினைத்துக்கிறதை மறந்து போகாதீங்க. ஆனால் தான் அந்த அழிவிலிருந்து தப்பினார். ஒரு பதினோரு மாதங்கள் பார்க்கும்போது எந்த விதமான மரணங்களோ எந்த வித பிரச்சனையும் வராமல் ஆண்டவரே என்னை பாதுகாத்தீங்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அந்த உடன்படிக்கையை நினைத்து பார்த்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இரண்டாவதாக, தேவன் நோக்கி கூப்பிடுகளுக்கு தமது உடன்படிக்கையை நினைப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகள் அநேக இருக்கிறார்கள். ஆண்டவர் எங்கெல்லாம் கண்ணு தெரியாத ஒரு பையன், கண்ணு கண்ணு தெரியாத பிறவி குடும்பத்துல கூப்பிட்டாங்க, அங்க ஏசப்பா நினைச்சு பார்த்தாரு. ஆனா எங்கே ஒரு அற்புதமான காரியம், எகிப்திலே அடிமையா இருந்த போது அவர் நோக்கி கூப்பிட்டுகளை நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமம் என்ற புஸ்தகத்திலே ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு காரியம், இந்த டிசம்பர் மாதத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த டிசம்பர் மாதம் என்று பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் மழை, புயல், வெள்ளங்கள், நம்மளை ஒவ்வொரு நாளும் செய்தியிலே பார்க்கும்போது பயந்து கொண்டிருக்கிறோம், என்ன நடக்குமோ என்று சொல்லி. ஆனாலும் தேவன் நம்ம நினைச்சு பார்க்க ஒரு தேவன் இருக்கிறாரு. ஒரு டிசம்பர் மாசம் வரும்போது ஐயோ என்ன நடக்குமோ இந்த இடத்துல, எப்படியாப்பட்ட மழை வருமோ, எப்படியாப்பட்ட வெள்ளம் வருமோன்னு சொல்லி ஒவ்வொரு டிசம்பர் மாதத்துலயும் நம்ம நினைச்சு பார்க்கிறோம், பயந்துட்டு இருக்கிறோம். ஆனா நினைச்சு பார்க்க ஒரு தேவன் இருக்கிறாரு, நீங்க பயப்படாதீங்க. யாத்திரையாகமும் இரண்டாம் அதிகாரத்திலே அங்கே வாசிக்கும் போது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமும் ஈசாக்கோடும் யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எகிப்திலே அடிமையா இருந்த அங்க பிள்ளைகளை நோக்கி கூப்பிட்டாங்க. ஆனா ஆண்டவர் இங்க நினைச்சு பார்க்கிறாரு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய வாழ்க்கை அவர்களை நினைச்சு பார்க்கிறாரு. அவங்க செய்த உடன்படிக்கை நினைச்சு பார்க்கிறாரு. அவங்களோட உடன்படிக்கை நம்ம பண்ணமே, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்ப சொன்ன ஒரு உடன்படிக்கையை நினைச்சு பார்க்கிறாருங்க. நீங்க நினைச்சு பார்த்திருக்கீங்களா? இயேசுவோடு செய்த உடன்படிக்கை நினைச்சு பார்க்குறீங்களா? இந்த பதினோரு மாதம் வந்துட்டோமே, எப்படி ஆண்டவர் நினைச்சு நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? நம்ம நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறாரு. அதனாலதான் அவர் நோக்கி கூப்பிடும் போது அவர் நினைச்சு பார்க்கிறாரு, ஐயோ உங்களோட எங்களோட உடன்படிக்கையே நினைச்சு பார்க்கிறாரு. என் பிள்ளைங்க என்னை கூப்பிடும் போது நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு எட்டாதமான பெரியமான காரியம் செய்வேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. நினைச்சு பார்க்கிறாரு. நீங்க அவர் நோக்கி கூப்பிடும் போது அந்த உடன்படிக்கையை நினைச்சு பார்க்கிறாருங்க. யாத்திரையாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்திலே வாசிக்கும் போது, ஆதலால் எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரர் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். எகிப்தியர் அடிமையாய் அங்கே அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையை நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைச்சு பார்த்தேன். எகிப்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட வேதனைகளை இவரோடு ஆனா அவர் நோக்கி கூப்பிட்டு பாருங்க. இந்த டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அந்த எசேக்கியா சொன்னார்ல, என் நினைச்சருளும் ஆண்டவரே, உமக்காக நான் செய்த ஒரு காரியங்களை இந்த பன்னெண்டாவது மாதத்திலே ஒருவேளை நீங்க விலகி போயிருக்கீங்களா? நினைச்சு பாருங்க. சும்மா வந்துடாது. எப்படி பன்னெண்டு மாசம் நம்மளை பாதுகாத்தாரு, உங்க குடும்பத்தை பாதுகாத்தாரு, மனைவியை பாதுகாத்தாரு. பணமே இல்லாத சூழ்நிலை, கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கலாம். இப்படி ஊழியத்தின் அனுபவத்திலேயே பார்க்கும்போது எத்தனையோ முறை பெட்ரோல் போல கூட வழியில்லாத ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கும். எப்படி குடும்பத்தை நடத்துறது என்ற சூழ்நிலை இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா பதினோரு மாதத்தை ஆண்டவர் என்னையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதித்து கொடுத்தாரே, நினைச்சு பாருங்க. இந்த பன்னெண்டாவது மாசம் ஒரு அற்புதமான ஒரு மாசமாய் ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய ஆசீர்வதித்து கொடுக்கிற அந்த தேவனுக்கு நன்றி சொல்வோம். மற்றும் சங்கீதத்துல அங்கே நான் வாசிக்கும் போது ஆண்டவர் அங்கே நிறைய வசனங்கள் நாம படிச்சுட்டு இருக்கிறோம். சங்கீதத்துல நூற்றி ஆறுல வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. நூற்றி ஆறுல நாற்பத்தி நான்கு நாற்பத்தி அஞ்சுல அங்கே வாசிக்கிறோம். அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாபப்பட்டு அவர்களை சிறைப்பிடித்து யாவரையும் அவருக்கு இரங்கும்படி செய்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
உடன்படிக்கையை நினைச்சு பார்க்கிறாரு. தாவீதோட கூறுறார், தாவீது பக்தன்ட்ட சொல்றாரு. என்ன ஒரு காரியம் சொன்னாரு? அவர் செய்த உடன்படிக்கையை நினைச்சு பார்த்து நான் மனஸ்தாபப்பட்டேன். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த பன்னெண்டாவது மாதத்திலே கிறிஸ்துவோடு நீங்க செய்த உடன்படிக்கையை நினைச்சு பாருங்க. மூன்றாவதாக இந்த பன்னெண்டாவது மாதத்திலே தேவன் நமக்கு தரக்கூடிய என்ன ஒரு ஆசீர்வாதம் என்று பார்க்கும்போது, எப்படி உடன்படிக்கையை நினைப்பாரு என்று வாசிக்கும்போது, மூன்றாவதாக முன்னோர் உரைத்த வாக்கை நினைத்து கூர்ந்து ஜெபிக்கிறவர்களுக்கு உடன்படிக்கையை நினைப்பார் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் செய்த ஒரு காரியம், என்ன ஒரு காரியம் செய்தாங்க அவங்க? இயேசுப்பாட எப்படி ஒரு பற்றுதலா இருந்தாங்க, உண்மையா இருந்தாங்க. நம்முடைய மூத்த விசுவாசிகள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க, நம்முடைய சத்தியம் சொல்லி கொடுத்தவங்க, நம்முடைய முன்னோர்கள் என்ன ஒரு காரியம் பண்ணாங்க என்று வாசிக்கும் போது லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல அறுபத்தி ஒன்பது அங்கே எழுபதுலேயே வாசிக்கும் போது என்ன ஒரு காரியத்தை அவங்க செய்தாங்க சொல்லி நாம் படிப்போம் பாருங்க. அவர்கள் அவர் தம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண இரக்கத்தை செய்வதற்கும் தம்முடைய பரிசுத்த உடன்படிக்கையை நினைத்தருளி என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண இரக்கத்தை செய்வதற்கும் முன்னோருக்கு செய்த ஒரு ஆசீர்வாதம், எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம்! ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். அந்த சந்ததியிலிருந்து ஆண்டவர் ஆசீர்வதித்து ஒரு பெரிய ஒரு கோத்திரத்தை உருவாக்கினாரே, இஸ்ரவேல் மக்களை உருவாக்கினாரே. ஆண்டவர் நினைச்சு பார்க்கிறார். நினைக்கக்கூடிய ஒரு தேவன், ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார். மற்றும் யாத்திரையாகமம் முப்பத்தி இரண்டிலே பதி பதிமூன்றாம் வசனத்திலே நான் வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் ஒரு காரியத்தை நினைவு கூறுகிறார். முப்பத்தி இரண்டு பதிமூன்றிலே அங்கே வாசிக்கும் போது, உமது தாசனாகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும், உன் சந்ததியை வானத்துக்கு நட்சத்திரங்க போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்னென்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டு அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். முன்னோர் கொடுத்த உடன்படிக்கையை அங்கே நினைச்சு பார்க்கிறார். மற்றுமாக பழைய ஏற்பாட்டிலே இன்னொரு வசனத்தை நான் வாசிக்க பார்க்கிறேன். நெகேமியா என்ற புஸ்தகத்திலே ஒன்னாம் அதிகாரம் அங்கே ஒன்பதிலே நான் வாசிக்கும் போது, நீங்கள் எடுத்து திரும்பி என் கற்பனையை கை கொண்டு அவைகளின்படி செய்கிறனால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடாந்திரத்தில் இருந்தாலும் நான் அங்கிருந்து அவரை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானத்திற்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைச்சருளும். அப்படியே முன்னோர்களாகிய அந்த இடத்துல மோசே வராரு, மோசேயோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணாரு, நினைச்சு பார்க்கிறார்.
ஆதியாகமத்திலிருந்து நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு உடன்படிக்கை, ஆபிரகாம் அங்கே ஆதாம் ஏவாளோடு உடன்படிக்கை பண்ணினார். அங்கே ஜலப்பிரளயம் வந்து அங்கே பெரிய கோபுரம் கட்டினாங்க. அங்கே வானவர் வந்துச்சு, அப்போ உடன்படிக்கை பண்ணார். தேவன் உங்களோடு என்னோடு கூட உடன்படிக்கை செய்து செய்து கொண்டிருக்கிறார். அதை நினைச்சு பாருங்க. தாவீதோடு உடன்படிக்கை செய்தாரே ஆண்டவரே, எப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவனுக்கு கொடுத்துள்ளார் கொடுத்துள்ளார் என்று வாசிக்கும் போது இந்த பன்னெண்டாவது மாதம் எப்படி வந்துச்சு என்று பார்க்கும்போது ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர் செய்த உடன்படிக்கையை நினைச்சு பார்க்கிறாரு. கடைசியாக இரண்டு நாளாகமம் புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை நான் வாசித்து இந்த நாளின் செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். இரண்டு நாளாகமம் என்ற புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை நான் வாசித்து முடிக்கிறேன். நாற்பத்தி ரெண்டுல பாருங்க என்ன சொன்னாரு? தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணியவரின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்கு தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றார். இதை கேட்டுக்கூட அருமையான பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த பன்னெண்டாவது மாதத்திலே உங்களோடு ஒரு வாக்கு தத்தம், ஒரு உடன்படிக்கையை பண்ணி கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம் காணப்போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கடைசி மாதத்துக்குள் முதல் தேதிகளை நாம் அடித்து வைக்கப் போகிறோம். இன்று இந்த முப்பது நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய உடன்படிக்கை புது வருஷத்தை நாம் அடுத்த மாதத்திலே காணப்போகிறோம். இயேசு கிறிஸ்துவோடு உடன்படிக்கையை நினைச்சு பாருங்க. அவர் நினைச்சு பார்த்து தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிறாரு. அவர் நினைச்சு பார்த்து தான் இந்த பன்னெண்டாம் மாசம் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல கடைசி மாதத்துல வந்திருக்கிறோம். நினைச்சு பாருங்க. தேவனோடு செய்த உடன்படிக்கை நினைச்சு பாருங்க. இந்த நாளை ஒப்பு கொடுப்பீங்களா? எங்க நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே நீங்க நினைச்சிருக்கிறீங்கப்பா, நாங்க மறந்து போயிட்டோம். ஆண்டவரே, பதினோரு மாதங்களை வழிநடத்தி நீங்க பாதுகாத்து மீண்டுமாய் இந்த பன்னெண்டாவது மாதத்தை காண செய்யப்பட்ட கிருபைக்காய் நன்றி அப்பா. அதுக்காக நன்றி செலுத்துறேங்க கர்த்தாவே. குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, பிள்ளைங்க, ஊழியர்கள், விசுவாச பிள்ளைகள் எல்லாரும் மறந்து போயிருந்தாலும் கர்த்தாவே, நீங்க மாத்திரம் எங்களை மறக்கலப்பா. அதுக்காக நன்றி அப்பா. உங்க கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த பன்னெண்டாவது மாதம் முதல் தேதியில பார்த்துக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நினைத்திருள்ளோம், ஆசீர்வதித்துள்ளும் கர்த்தாவே. இதை ஒரு சில மாத நாட்களுக்குள்ளாகவே இந்த மாதம் வந்து புதிய மாதத்தை, ஆண்டு புதிய வருஷத்தை காணப்போற மேலான பாக்கியத்தை தாருங்க. இந்த முப்பது நாட்களும் கர்த்தாவே நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து உமக்கு நன்றி சொல்ல பிள்ளையாக இருக்க எங்களை உதவி செய்யும். என்னுடைய பாவங்கள் குற்றங்கள் ஆற்றி மன்னிங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் என்றும் என்றும் சதாக்காலமும் இருப்பதாக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.